எம்ஜிஆரின் பெற்றால்தான் பிள்ளையா படத்தின் ஷூட்டிங் வாகினி ஸ்டுடியோவில் நடைபெற்றுக் கொண்டு இருந்தது. அங்கிருந்த எம்ஜிஆர் உடல்நலக்குறைவாக இருந்த அண்ணாதுரையை பார்த்து நலம் விசாரிக்க நுங்கம்பாக்கம் வில்லேஜ் ரோட்டில் உள்ள அண்ணாதுரையின் வீட்டுக்கு சென்றார். அவருடன் மற்றொரு வேனில் நானும் சென்றேன். எம்ஜிஆரை வரவேற்று சகஜமாக உற்சாகமாக பேசினார் அண்ணாதுரை. அண்ணாதுரையின் வளர்ப்பு மகன்கள் டாக்டர் பரிமளம், இளங்கோ மற்றும் சத்யா ஸ்டுடியோ மேனேஜர் பத்மநாபன், புத்தூர் நடராஜன், அண்ணாதுரையின் மனைவி ராணியம்மா அனைவரும் அங்கு இருந்தனர். தேர்தல் பற்றி பேச்சு வந்தது. விழுப்புரம் கார் பெட்ரோல் தீர்ந்த விஷயம் முழுவதையும் சொல்லி எம்ஜிஆரிடம், என்ன அவங்களுக்கு தெரியல, உங்க பேர் தான் தெரிகிறது என்றார் அண்ணாதுரை. அண்ணாதுரை அப்படி பெருந்தன்மையாக கூறினாலும் அதை ஏற்கவில்லை எம்ஜிஆர். அப்படி சொல்லாதீங்க அண்ணா, உங்களை தெரியாமல் உங்க பேச்சை ரசிக்காமல் யாராவது தமிழகத்தில் இருக்க முடியுமா என்றார் எம்ஜிஆர். பொதுவாக எம்ஜிஆர் எந்த கூட்டத்தில் பேசினாலும் அவர் பேசி முடித்ததும் உடனே கூட்டம் கலைந்துவிடும். எனவே தேர்தல் பொதுக்கூட்டங்களில் தமிழகத்தில் எங்கு பேசினாலும் மற்ற எல்லா பேச்சாளர்களும் பேசி முடித்த பின்னரே எம்ஜிஆரை பேச அழைப்பார்கள். ஆனால் அண்ணாதுரை மட்டும் விதிவிலக்கு. அண்ணாதுரை பங்கேற்கும் கூட்டங்களில் எம்ஜிஆர் கூட இருந்தால் எம்ஜிஆர் தான் முதலில் பேசுவார். அவருக்கு பிறகு கடைசியாகத்தான் அண்ணாதுரை பேசுவார். அண்ணாதுரை பேசும் கூட்டங்களில் எம்ஜிஆர் பேசி முடித்ததும் கூட்டம் கலைந்து போகாது. கூட்டம் தொடர்ந்து அப்படியே இருக்கும். அண்ணாதுரை பேசி முடித்த பிறகே அந்த கூட்டம் கலையும். தமிழக அரசியலில் வேறு எந்த தலைவருக்கும் இல்லாத பெருமை அண்ணாதுரைக்கு உண்டு. அண்ணாதுரைக்கும் எம்ஜிஆருக்கும் இடையே உள்ள ஈடுபாடு அலாதியானது. முதலில் காங்கிரஸ் கட்சியில் எம்ஜிஆர் இருந்தார். நெற்றியில் விபூதி, கழுத்தில் ருத்ராட்ச மாலை அணிவார். காங்கிரஸ் இயக்கத்தில் தீவிரமாக ஈடுபட்டு இருந்தார். திமுக கட்சியில் நீங்கள் எப்படி சேர்ந்தீர்கள் என்று எம்ஜிஆரிடம் ஒரு முறை கேட்டேன். அண்ணாதுரை எழுதிய சந்திரோதயம், பணத்தோட்டம் ஆகிய இரு புத்தகங்களையும் நான் படிக்கும் வாய்ப்பு கிட்டியது. அவர்பால் ஈர்க்கப்பட்டேன். பின்னர் அண்ணாதுரையின் பேச்சை கேட்டேன். காந்த மாதிரி அவரது பேச்சு என்னை இழுத்தது. அப்படித்தான் நான் திமுகவில் சேர்ந்தேன் என்றார் எம்ஜிஆர் அவர்கள். திமுகவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சேர்ந்தார் எம்ஜிஆர். நீண்ட காலம் அந்த கட்சிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். கருத்து வேற்றுமை ஏற்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் திமுகவிலிருந்து விலகி வெளியே வந்து அதிமுகவை துவக்கினார் எம்ஜிஆர் அவர்கள். பிரபல இந்தி கதாநாயக நடிகர் திலீப் குமார், இயற்பெயர் யூசுப் கான், எம்ஜிஆரின் தீவிர ரசிகர். அவரும் எம்ஜிஆரும் சம்பந்தப்பட்ட சில சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளை சொல்றேன். அதாவது ஜெமினி அதிபர் எஸ் எஸ் வாசன் இன்சானியத் என்ற இந்தி படத்தை இயக்கி தயாரித்தார். அதில் திலீப் குமார், தேவானந்த் இருவரும் ஹீரோக்கள். நடிகை பீனா ராய், வில்லன் நடிகர் ஜெயந்த் போன்றவர்கள் நடித்தனர். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. தெலுங்கில் A Nageswara Rao, N T Ramarao, Anjali Devi நடித்த பலட்டூர் பில்லா என்ற வெற்றி படத்தின் இந்தி ரீமேக் தான் இசானியத். தமிழில் கிராம பெண் என்று அந்த தெலுங்கு படத்தை டப்பிங் செய்தனர். தெலுங்கு படத்தை பார்த்தே உரிமைகளை வாங்கி இந்தியில் தயாரித்தார் எஸ் எஸ் வாசன். வாசனை பார்க்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் திலீப் குமார், பீனா ராய், அவரது கணவர் மற்றும் நடிகர் ஜெயந்த் ஆகியோர் சென்னைக்கு வந்திருந்தனர்.
மயிலாப்பூர் உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் அவர்கள் தங்கினர். எப்போதும் எம்ஜிஆர் மீது மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கொண்டவர் திலீப்குமார். எம்ஜிஆரின் பல வெற்றி படங்களை ரசித்து பார்த்து மகிழ்ந்தவர். நாங்கள் எம்ஜிஆரை நேரில் சந்திக்க வேண்டும் என்று வாசனிடம் கேட்டுக்கொண்டார் திலீப்குமார். அதன்படி ஆனந்த விகடன் மணியன், வித்வான் லட்சுமணன் இருவரிடமும் எம்ஜிஆரை சந்திக்க ஏற்பாடு செய்யுமாறு கேட்டுக்கொண்டார் எஸ் எஸ் வாசன். மறுநாள் காலை எம்ஜிஆரை ராமாவர தோட்டத்தில் காலையில் சந்திக்க ஏற்பாடு செய்தார் மணியன். தோட்டத்துக்கு வந்த அவர்களை வரவேற்ற எம்ஜிஆர் விருந்தளித்தார். அவர்களுடன் சரளமாக ஆங்கிலத்தில் பேசிக் கொண்டிருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். நிறைய போட்டோக்கள் எடுக்கப்பட்டன. தான் பார்த்த சில எம்ஜிஆர் படங்களிலிருந்து தான் ரசித்த பல காட்சிகளை பற்றி திலீப்குமார் பாராட்டி பேசினார். தமிழகத்தை தவிர இந்தியாவின் பல நகரங்களிலும் Singapore, Burma, Kuala Lumpur, Thailand, England போன்ற வெளிநாடுகளிலும் எம்ஜிஆருக்கு ரசிகர் மன்றங்கள் செயல்படுவதை பற்றி பெருமையாக குறிப்பிட்ட திலீப்குமார், இதுபோன்று இத்தனை ரசிகர் மன்றங்கள் இந்தியாவில் வேறு எந்த நடிகருக்கு இல்லை என்பதையும் சுட்டிக்காட்டினார். அதற்காக மீண்டும் எம்ஜிஆரை பாராட்டினார். இனிமேல் நீங்கள் மும்பைக்கு வந்தால் ஹோட்டலில் தங்கக்கூடாது, எங்க வீட்டில் தான் தங்க வேண்டும், எங்களோடு தான் சாப்பிட வேண்டும் என்று திலீப்குமார், ஜெயந்த், பீனாராய் மூவரும் கேட்டுக்கொண்டனர். எப்படி உங்கள் மூவர் வீட்டிலும் ஒரே சமயத்தில் நான் தங்க முடியும் என்று எம்ஜிஆர் சிரித்து கொண்டே கேட்டார். அதில் என்ன கஷ்டம், எங்கள் ஒவ்வொருவர் வீட்டிலும் ஒவ்வொரு நாள் தங்கலாமே என்றார் திலீப்குமார் பதிலுக்கு. தொடர்ந்து கொஞ்ச நேரம் பேசிய பிறகு மூவரும் எம்ஜிஆரிடம் விடைபெற்று சென்றனர். அவர்கள் சென்றதும் அவர்களின் நடிப்பு திறமைகள் பற்றி எங்களிடம் எம்ஜிஆர் சொன்னார். இசானியத் படத்தில் நானும் ஒரு சிறு வேடத்தில் நடித்திருக்கிறேன் என்பதும் அண்ணனுக்கு தெரியும். இசானியத் படம் ஜெமினி ஸ்டுடியோவில் படமாக்கப்பட்டது. காளி கோவில் திருவிழா காட்சி ஒன்று வரும். அதில் திலீப்குமார் தலையில் கரகம் வைத்துக் கொண்டு நன்றாக ஆடுவார். ஒரு முஸ்லிம் எப்படி கரகம் ஆடினார் என்று முஸ்லிம் சங்கம் ஒன்று வன்மையாக எதிர்ப்பு தெரிவித்தது. படத்தை ரிலீஸ் செய்ய விட மாட்டோம் என்றெல்லாம் பேசினார்கள். அவர்களின் பிரதிநிதிகள் திலீப்குமார் சந்தித்து, இது சினிமாதான், இதில் ஜாதி மதம் இன வேறுபாடுகள் எதுவும் கிடையாது என்று எடுத்து சொல்லி சமாதானம் செய்தார். இசானியத் படம் மிகப்பெரிய வெற்றி படமாக இந்தியாவின் பல மாநிலங்களிலும் ஓடியது. நாகிரெட்டியார் திலீப்குமாரை எங்க வீட்டு பிள்ளை இந்தி ரீமேக்கில் நடிக்க ஒப்பந்தம் செய்ய பம்பாய்க்கு சென்றார். தமிழ் படத்தின் பிரிண்டை பம்பாய்க்கு அனுப்புங்க, நான் இங்கேயே பார்க்கிறேன் என்றார் திலீப்குமார். நாகிரெட்டிக்கோ படத்தின் பிரிண்டை அப்படி அனுப்ப விருப்பமில்லை. நீங்கள் ஒரு நாளைக்கு சென்னைக்கு வாருங்கள், எங்கள் ஸ்டூடியோவிலேயே படம் பார்க்கலாம். எங்கள் வீட்டு பிள்ளை படத்தின் ஹீரோ எம்ஜிஆரும் உங்களோடு படத்தை பார்ப்பார் என்றார் நாகிரெட்டியார். உடனே எம்ஜிஆர் வருவாரா? எம்ஜிஆர் நடித்த படத்துல நான் நடித்தால் நன்றாக இருக்காதே என்றார் திலீப்குமார். இல்லை, நீங்க பண்ணணும் என்றார் நாகிரெட்டியார். அவர் மாதிரி ஃபைட் சண்டை என்னால போட முடியாது என்றார். உடனே நாகிரெட்டியார் எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் தருகிறேன் என்று சொன்னார். உடனே திலீப்குமார் அவர் வந்தால் வருகிறேன் என்று சொல்ல, உடனே நாகிரெட்டி அவர் ஊரில் இருந்தால் வருவார் என்று சொன்னார். நாகிரெட்டியாரின் பதில் திலீப்குமாருக்கு மிகுந்த உற்சாகத்தை அளித்தது. அவர் இங்கு வருவதற்கு தேதி முடிவு செய்யப்பட்டது. நாகிரெட்டியார் அடுத்த ராமாவர தோட்டத்துக்கு வந்து எம்ஜிஆரை சந்தித்தார். எங்க வீட்டு பிள்ளையை இந்தியில் தயாரிக்க பிளான் பண்ணியிருக்கேன், திலீப் சென்னைக்கு வருகிறார், நீங்களும் அன்று வந்தால் நன்றாக இருக்கும் என்று சொன்னார்.
குறிப்பிட்ட தினத்தில் எம்ஜிஆருக்கு ஷூட்டிங் இல்லை, ஃப்ரீயாக இருந்ததால் வருவதற்கு உடனே சம்மதித்து விட்டார். திலீப் குமார், அவரது மனைவி சாய்ரா பானு, எம்ஜிஆர், ஜானகி அம்மா, நாகிரெட்டியார், சில உதவியாளர்கள் வாகினி ஸ்டுடியோவில் ஒரு சிறு தியேட்டரில் படம் பார்த்தார்கள். எம்ஜிஆர் என்னையும் வர சொல்லியிருந்தார். நானும் அவருடன் படம் பார்த்தேன். எங்க வீட்டு பிள்ளை சென்னையிலும் தமிழ்நாட்டிலும் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்த நேரம் இது. படம் பார்த்து முடிந்ததும், படம் ரொம்ப நன்றாக இருக்கு, ஆனால் என்னால் நடிக்க முடியாது என்றார் திலீப்குமார். ஏன் அப்படி சொல்றீங்க என்று நாகிரெட்டி கேட்டார். எம்ஜிஆர் ஆக்ட் பண்ணியிருக்கிற மாதிரி என்னால் முடியாது, அவர் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கிறார் என்றார். உடனே நாகிரெட்டியார் எம்ஜிஆரை பார்த்தார். ஒரு கஷ்டமும் இல்லை, நீங்க பெரிய நடிகர், இந்தி திரையுலகில் எவ்வளவோ சாதனைகள், பிரமாதமான படங்கள் பண்ணியிருக்கீங்க. இந்த படம் இந்தியில் வந்தால் பெரிய ஹிட் ஆகும், உங்களுக்கும் நல்ல பெயர் கிடைக்கும். நான் ஆணையிட்டால் பாடல் காட்சியில உங்களுக்கு ஆகிற பாணிகளை பண்ணுங்க, கொஞ்சம் மாற்றி அமைக்கலாம் என்று எம்ஜிஆர் திலீப்குமாரை உற்சாகப்படுத்தினார். நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் என்கிற பாடலில் எம்ஜிஆர் ஏமாற்றுகின்றவர்களை சாட்டையில் அடித்துக் கொண்டு பாடுவது போன்ற காட்சி அமைப்பு இருக்கும். மாடிப்படிகளிலும் ஹாலிலும் எம்ஜிஆர் தாவி தாவி ஓடுவார். நிறைய மூமெண்ட்டுகள் இருக்கும். தாவி தாவி குதித்து நகருவதை சிலம்பம் சண்டையில அஞ்சு வீடு கட்டுவது என்று சொல்வார்கள். சிலம்ப பயிற்சி உள்ளவர்கள் அந்த பாடல் காட்சி அமைப்பை விரும்பி ரசிப்பார்கள். பயிற்சி இல்லாதவர்களால் அப்படி செய்ய முடியாது. எம்ஜிஆர் அந்த காட்சியில் செய்ததை மற்றவர்கள் சுலபமாக செய்துவிட முடியாது. படம் முடிந்த பிறகு அனைவருக்கும் நாகிரெட்டி அறுசுவை உணவு அளித்தார். இந்தி, தெலுங்கு இரண்டு படங்களும் ஒரே சமயத்தில் படமாக்கப்பட்டன. இந்தியில் திலீப் குமார் நடித்த ராம் அவுர் ஷியாம் என்றும், தெலுங்கில் என் டி ராமராவ் நடித்த ராமுடு பீமுடு என்று ரீமேக் செய்யப்பட்டன. ஒரு செட்டு போட்டால் அதில் இந்தி, தெலுங்கு இரண்டு படங்களும் உடனுக்குடன் படமாக்கப்பட்டன. இரண்டு படங்களுமே வெற்றி படங்களாக, தமிழையும் சேர்த்து மூன்று படங்களுமே வெற்றி படங்களாகின. வியாபார ரீதியில் மிகப்பெரிய வெற்றி படங்களாக சரித்திரம் படைத்தன. ராம் அவுர் ஷியாம் படத்தில் ஹீரோவாக திலீப் குமார் நடித்ததற்கே எம்ஜிஆர் தான் காரணம் என்பது பலருக்கும் தெரிந்திருக்க நியாயமில்லை.